Hi friends, how are you? Last week நாங்கள் ஒரு லாங் ஜேர்னி ஒன்று போயிருந்தோம். அந்த ஜேர்னி முடிச்சுட்டு வார நேரம் தான் இந்த ஸ்பாட்டை நாங்கள் கண்டுபிடிச்சோம். இந்த மிச்சமான சம்மர் வெயிலான காலத்துக்கு எல்லாருமே நுங்கு தேடித்தான் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இப்போ நுங்கு குடிக்கலாமான்னு இந்த ஸ்பாட்டுக்கு போனோம். டேஸ்டான யங்கான நல்ல ஜம்மியான நுங்கு இருந்தது. டேஸ்ட் பண்ணலாமண்டு வெட்டி கடைக்காரரே தந்தார். மிச்சம் டேஸ்ட்டாக இருந்தது. அதோட அங்கே சோழனும் அவிச்சு விற்று கொண்டிருந்தாங்க. அப்போ சோழன் அவிச்ச சோழனும் வாங்கி சாப்பிட்டோம். இந்த மிச்சம் வெயிலான காலத்துக்கு இந்த ஒரு கிராமத்து சமையல் சாப்பாடுண்டா மிச்சம் மிச்சம் டேஸ்ட்டாக இருந்தது. அதோடு நீங்கள் பார்த்துருப்பீங்க வெள்ளரி பழம். வெயில் காலத்துக்கு மிச்சம் கிழக்கில் ஃபேமஸான ஒரு பழமண்டா வெள்ளரி பழம். பனையோலை இல்லாட்டி தென்னோலையில் சுற்றி விற்று கொண்டிருந்தாங்க. அதோட முந்திரியம்பழம் சீசன் இப்போ ஒரு சீசனாக இருக்குது. முந்திரியந்திர விதை கஜு, நம்ம ரெடிமேடாக வாங்குகிற கஜுவை செய்கிறதுக்கு முதல் இப்படித்தான் விற்பாங்க. அதோட முந்திரியம்பழம் நல்ல பழுத்த பழங்கள் விற்று கொண்டிருந்தாங்க. அதையும் டேஸ்ட் பண்ணினோம். இது ஈஸ்டர்ன் கிழக்கு மாநிலத்துக்கே ஒரு ஃபேமஸ் ஆனது.